சக்கர நாற்காலியின் பயன்பாடுகள். ஒரு சக்கர நாற்காலியின் பயன்பாடுகள் ஒரு நாற்காலியின் பயன்பாட்டை விட பல மடங்கு அதிகமானவை. நாற்காலியை இழந்து விடுவோம் என்கிற பயத்திற்கு இதில் அவசியமே இல்லை. எந்த நியாயமான நியாயமற்ற காரணத்திற்காகவும் நாற்காலியை யாருக்கும் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. எல்லோரும் நின்று கொண்டிருக்கும் வரிசையில் நாம் நிற்க வேண்டியதில்லை. நமது பின்புறத்தை காட்டி யாரையும் அவமானப்படுத்த நேர்வதில்லை. புனிதர்களோ கடவுள்களோ சட்டென மண்டியிடும்படி நம்மை கட்டாயப்படுத்துவதில்லை. நாட்டின் முதல் குடிமகன்கள் சபையில் நுழையும் பொழுது நம் இருக்கைகளிலிருந்து பதட்டமாக நாம் எழும்ப வேண்டியதில்லை. கீழ்நிலை ஊழியர்களை ஒருபோதும் அமரச் சொல்லாத எஜமானர்களின் தந்திரங்கள் நம்மிடம் பலிப்பதில்லை. இரண்டு நிமிட மௌன அஞ்சலிகளில் பங்கேற்க வேண்டியதில்லை. தேசிய கீதம் பாடும் பொழுது எழுந்து நிற்கவும் வேண்டியதில்லை. யாருக்கும் வழிகாட்டிச் செல்லவோ, யாரையும் பின்தொடரச் செய்யவோ, யாரோடும் இணைந்து நடக்கவோ நமக்கு அவசியமில்லை. எந்த இடத்திலும் முண்டிக்கொண்டு செல்ல வேண்டியதில்லை. முக்கியமாக சக்கர நாற்காலிகள் பூமியின் எந்த மையத்தோடும் பிணைக்கப்படுவதே இல்லை.